தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான செங்கரும்பு கொள்முதலில் பெரும்பாலான பகுதிகளில் விவசாயிகளை விட வியாபாரிகளே அதிகம் பயனடைகின்றனர் என்பது பரவலான குற்றச்சாட்டாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு முழு நீள செங்கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அண்மையில் அறிவித்தது. இதைத் தொடர்ந்து ஒரு தரமான செங்கரும்புக்கு வெட்டுக்கூலி, வாகன வாடகை ஆகியவற்றை உள்ளடக்கி முப்பத்தைந்து ரூபாய் விலை வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை போல செங்கரும்பு கொள்முதலுக்காக விவசாயிகளை போராட வைக்காமல் அரசு தாமாகவே பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு முழு நீள செங்கரும்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இருப்பினும் தாமதமாக நடைபெறும் அரசின் நேரடி கொள்முதலால் விவசாயிகளை விட வியாபாரிகளே அதிகம் பயனடைவதாகவும் கூறப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான இணையதள பதிவு இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் மா சௌ சங்கீதா தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் முறையே ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. தமிழகத்தில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மருத்துவர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் எம் ஆர் பி அமைப்பின் மூலம் நேற்று தமிழகம் முழுவதும் நூற்று ஐம்பத்து ஆறு மையங்களில் தேர்வு நடைபெற்றுள்ளது. இதன் முடிவுகள் விரைவில் வெளியிடப்பட்டு மருத்துவர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் முன்னூறு இடங்களில் பொது சுகாதார அலகு கட்டடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இதில் நூற்று ஐம்பது இடங்களில் கட்டடங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். குளிர்காலங்களில் ஏற்படும் நோய்களை தடுக்க தேவையான இடங்களில் நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூலம் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி ஒவ்வொரு குழுவிலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் மற்றும் ஆய்வக நுட்புணர் இடம்பெற்றிருப்பர். மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தும் வாகனங்களிலேயே கொண்டு சென்று நேரடியாக சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கின்றனர். எதிர்க்கட்சியாக இருந்தபோது stalin இதைத்தான் செய்தார். ஆனால் எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் போராட்டத்தை திமுகவினர் தற்போது ஏற்க மறுக்கின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அரசு சரியாக செயல்பட வேண்டும். இதில் சிபிஐ விசாரணை நடந்தால்தான் மாநில அரசு தலையீடு இல்லாமல் விசாரணை முறையாக நடைபெறும். கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுக அரசு சரியாக செயல்படவில்லை. இளைஞர்கள் போதை மருந்துக்கு அடிமையாகி வருகின்றனர். இதை மறைக்கும் வகையில் மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயல்கிறார் முதலமைச்சர். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வர முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுகவையும் கபளீகரம் செய்துள்ளார். அவர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. திமுகவுடன் அவர் கள்ளக்கூட்டணி வைத்திருப்பதால் இதுவரை தப்பி வந்துள்ளார் என்றும் அவருடன் இருப்பவர்கள் அவரை கட்டுப்படுத்தாவிட்டால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவிற்கு முடிவுரை எழுதி விடுவார் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். பொதுமக்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் போக்குவரத்து ஊழியர்களின் வசதிக்காகவே அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அரசு பேருந்துகள் என்றால் கட்டணம் குறைவு, வசதிகள் அதிகம் என்ற நிலையில் இருந்து வந்தது. ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நிலைமை தலைகீழாகிவிட்டது என்றும் தெரிவித்துள்ளனர். திமுகவின் வெளிச்சத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதாக கூறுவது பொருத்தமானது அல்ல என்று அக்கட்சியின் புதிய மாநில செயலர் பே சண்முகம் தெரிவித்துள்ளார். இயக்குனரும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிவகங்கை அருகே படப்பிடிப்பின் போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து மானாமதுரை அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக அவர் மதுரைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு வரும் பதினோராம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் மற்றும் வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். பக்தர்கள் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே மலையேறி செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் பக்தர்கள் கோவில் வளாக பகுதியில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வேலூரில் உள்ள அமைச்சர் துரைமுருகன் வீடு மற்றும் அவரது மகன் கதிரானந்த் எம்பி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த இரண்டு நாட்களாக சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் எதுவும் கிடைக்கவில்லை என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் எழுதி கொடுத்துவிட்டு சென்றதாக அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் சென்னையில் இருந்து டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். அவருடன் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனும் உடன் சென்றார். டெல்லி சென்ற அமைச்சர் துரைமுருகன் தமிழக அரசின் விருந்தினர் மாளிகையில் தங்கியுள்ளார். பின்னர் அவர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன், மூத்த வக்கீல் முகுல் ரோத்தகி ஆகியோரை சந்தித்து சட்ட ஆலோசனை பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அமைச்சர் துரைமுருகன் டெல்லியில் இருந்து நேற்று இரவு எட்டு மணி அளவில் சென்னை திரும்பியுள்ளார். அமலாக்கத்துறை சோதனை நிறைவடைந்தவுடன் அமைச்சர் துரைமுருகனின் திடீர் டெல்லி பயணம் அரசியல் வட்டாரத்தில் யூகங்களை கிளப்பியுள்ளது.